அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் அப்டேட் பண்ணிடுறேன். காசி பிரயாணம் டிசம்பர் 24லேருந்து 30க்குள்ளே பை ஏர் கண்டிஷன்டு ட்ரெயின் மூலமாக காசி மட்டும் இல்லை, காசி, அலகாபாத், திரிவேணி, பிரயாக்ராஜ், அயோத்தியா போன்ற இடங்களுக்கு அங்கே 4 இரவு தங்கிட்டு ஒன்றரை நாள் ஒன்றரை நாள் ட்ரெயின் பிரயாணம். ஒரு எக்ஸ்ட்ராடனரி அரேஞ்ச்மெண்ட்ஸ், நம்ம டீம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நீங்கள் கேட்க வேணாம். ரொம்ப அதில் எந்த ஒரு சின்ன தவறு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இன்றைக்கி ஒரு 7 பேர் பை ஃப்ளைட்டு ட்ராவல் பண்ணியிருக்காங்க காசிக்கு. எல்லாம் பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு தங்குற இடம், லக்கேஜ் தூக்கிறதுக்கு முதற்கொண்டு ஒரு கவனம் இருக்கணும், டாக்டர்ஸ் இருக்கணும் ஆன் காலு, ட்ரெயின்லேயே நம்ம கூட டாக்டர் பிரயாணம் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய நுணுக்கமான விஷயங்களை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ட்ராவலில் நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிங்க. ஏன்னா மறுபடியும் நெக்ஸ்ட் லீவில் தானே இதை நம்ம பண்ண முடியும். அதுக்கான நம்பர் வந்து 7200300832, 7200300832, 7200300832. பொதுவாக ஒரு சின்ன நுணுக்கம் உண்டு. இது போல் சாமானியனுக்கு வந்து ரெகுலராக போக முடியாத இடங்கள்னு சில இடங்கள் உண்டு. இது போல் இடங்களுக்கு அது போல் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் ஒரு சாமானியனாக இருக்கீங்க, ஏதோ கடனை உடனே வாங்கி போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கடனை வாங்கி ஒரே ஒருவனுக்காக செலவு பண்ணி கூப்பிட்டு போங்க. யாராவது ஒருத்தர் எங்கே இருந்தாவது கடன் வாங்கி காசி போகணுன்னா உங்களுக்கு பணம் வரும். இது ஒரு சாதாரண பிரயாணம் கிடையாது. இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பிளான் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். ஸ்பெசிஃபிக்காக இந்த டைமில் அப்படின்ட்டு என்னோடய குழு நண்பர்களுக்கே நான் அனௌன்ஸ் பண்ண வரைக்கும் இந்த விஷயம் தெரியாது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல நோக்கத்திற்காக, நல்ல மாற்றத்திற்கான ஒரு பிரயாணம். இரண்டாவது விஷயம், இதில் இது போல் ஒரு குரூப்பாக ட்ராவல் பண்ணும்போது, ஒரு ஒத்த நோக்கத்துக்காக பிரயாணப்படும்போது, அது ஜோதிட ரீதியாக வித் மாசஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஜோதிடம் குறித்த அறிவை அப்பப்போ கொடுக்கக்கூடிய நண்பர் சொல்லக்கூடியது தான். எப்போதுமே ஒரு குழுவாக, பெரிய குழுவாக பயணப்படும்போது சனியோட பலாபலன்கள் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஸோ அந்த வகையில் நான் வந்து நம்ம மக்களுக்கு சில சமயத்தில் சனி ராகு கேதுன்னு சொன்னால் தான் சில விஷயங்கள் புரியும். அதனால் அவங்க டெர்மினாலஜி அப்படியே நான் உங்களுக்கு பாஸ் ஆன் பண்ணுறேன். இதுக்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது. இருந்தாலும் குழுவாக பங்கேற்கும் போது எல்லோருக்குமே விதவிதமான கோரிக்கைகள் இருக்கும். நன்றிக்காக போவாங்க, குழந்தைக்காக போவாங்க, திருமணத்துக்காக போவாங்க, வேலைக்காக போவாங்க, வீடுக்காக போவாங்க, இடத்திற்காக போவாங்க, குடும்ப ஒற்றுமைக்காக போவாங்க, அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்போது எல்லாருமே வந்து பிரயாணம் என்பது வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறது போல் அந்த 3 மணி நேரம் ஒரு நடிகருக்காக நடிகைக்காக சினிமா போய் பார்க்கும்போது அதை தவிர நமக்கு சிந்தனை இருக்காது இல்லையா? அது போல் இது போன்ற பிரயாணங்கள், அதுவும் நம்முடைய படைத்த ஆண்டவனை நோக்கிய பிரயாணம், இந்து மதத்தோட உச்சக்கட்ட ரகசியத்தை உள்ளடக்கிய கோவில் அப்படின்போது தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய கோயிலுக்கு ஒத்தாக நார்த் இந்தியாவில் கோயில் கிடையாது என்னுடைய பார்வையில். அது சோம்நாத் கூட நான் பார்த்துட்டேன். தமிழ்நாடு அண்ட் கேரளாவுடைய சிஸ்டமே வேறு. ஒரு ரொம்ப பக்தி பரவசத்தோடு இருக்கும் எனக்கு என்னுடைய பார்வையில். ஆனால் நார்த் இந்தியாவில் ஒரே ஒரு கோயில் எக்ஸப்ஷன் தமிழ்நாடுக்கு ஒத்து அப்படின்னு சொன்னால் அது காசி தான். செம்ம டெம்பிள், செம்ம வைப்ரேஷன். இந்த குறிப்பாக கொங்கு மக்கள்லாம் அந்த திதி கொடுக்குற பழக்கமே இல்லை. அப்பா இறந்துட்டார், கணவன் இறந்துட்டார், தம்பி இறந்துட்டான், அண்ணன் இறந்துட்டான், யாராவது ஒருத்தர் கொடுக்கலாம், தவறே கிடையாது. சுமங்கலி கொடுக்கலாமா கொடுக்கலாம், எல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம முன்னோருக்கு சோறு போடுறதுக்கு எவன் போட்டான் என்ன, நீங்கள் போட்டான்னா நான் போட்டான் என்ன, நம்ம கூட இருந்தவனுக்கு நம்ம இறந்து போயிட்டான், அவன் நம்ம நான் இவன் மூத்த பையன் தான் பொண்ணும், அதெல்லாம் கிடையாது. மனசார சாப்பாடு ஒரு எள்ளு தர்ப்பணம் கொடுக்க போகிறீங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம். 3 இடங்களில் கொடுக்க போகிறீங்க, பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது வந்து போயிட்டதுக்கப்புறம் நீங்கள் ராமேஸ்வரம் உங்கள் பயணத்தை முடிக்கலாம். பொதுவாக ராமேஸ்வரம் மண் எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே காவேரியிலேருந்து கங்கையிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே கலப்பாங்க. இது ஒரு பண்டமாற்று முறை. எனக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லை. நம்ம நல்ல எண்ணத்தோடு அதை ட்ராவல் பண்ணால் போதும். ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பெரிய ஒரு மேசிவ் ட்ரிப்பாக இந்த ட்ரிப் இருக்கும். I can assure you in all sense வந்து குறை சொல்ல முடியாத, குற்றம் சொல்ல முடியாத ஒரு ட்ரிப்பாக இந்த ட்ரிப்பாக இருக்கும். So make use of this opportunity. இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து இந்த மணி ஒர்க் ஷாப் வகுப்பு, இதில் வந்து 2 பேர் வர முடியல, மீதமுள்ள ஒரு சின்ன க்ரௌடுக்காக அந்த கிளாஸ் 10 பேர் அந்த வகுப்பில், 12 பேரில் 2 பேரில் 10 பேர் வகுப்பு. வகுப்பில் வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் நேரம் தருணம் அது காரணம் இருக்குது. பணம் குறித்த தேவைக்காக இங்கே வராங்க. அதில் ஒருவர் +2 படித்தவர். அவர் கேரளாவிலேருந்து வரார். நம்ம தமிழ்நாட்டை திருச்செந்தூர் பக்கத்து ஒரு ஊரை பூர்வீகமாக கொண்டவர். ஒவ்வொரு சுயம்புலிங்க சாமி தான் குலதெய்வம். அவர் பார்த்திங்கன்னா படிக்காதவர்னா கூட அந்த அமாங் the crowd, அந்த 10 பேருக்கு நடுவில் தனித்துவம் வாய்ந்த ஒரு மனிதராக இருந்தார். அதாவது ஒரு பர்ஃபெக்ட் பணத்துக்கான ஒரு மனிதர், பணத்துக்கான தேடுதல் அதிகம் உள்ள ஒரு மனிதர். நான் அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், நீங்கள் ஒரு மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க இல்லையா அந்த பொருளை, அதில் வந்து தப்பே வராது இல்லை சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் சார், தப்பே வராது, ரிஜெக்ஷனே வராது இல்லை, இதுதான் வார்த்தை நான் சொன்ன விஷயம். ஆமாம் சார், ரிஜெக்ஷனே வராது. எப்படி அவரால் கேட்க முடிந்ததுன்னு எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி இருந்திருக்கும் அந்த வகுப்பில் இருந்த மற்றவங்களுக்கு. அதுக்கு ஒரே ஒரு விஷயம், ஈடுபாடு தான். அவர் வந்து ஒரு வகுப்பு வராரு, வந்து நான் இந்த இடத்துல குருலாம் கிடையாது, ஆனால் வகுப்பு சொல்லிக் கொடுக்கறதால குரு இந்த நேரத்துக்கு இந்த க்ஷணத்துக்கு ஒரு ஸ்வீட்டு கையில் கொடுத்துட்டு ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு, அவர் வந்து என்னுடைய வயது அதிகமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பவ்யமாக ஒரு இடத்துல உட்காந்து அந்த வகுப்பை கவனித்த விதம், வகுப்பு சம்பந்தமாக பேசிய விஷயம், அவரை வந்து அறிமுகப்படுத்திய விஷயம்லாம் கணக்கிட்டு பார்க்கும்போது ஒரு 10 பேரில் ஒரு மனிதன் வந்து இந்த பணம் குறித்த அதீத தேடலுடன் வந்திருக்காருன்னும் போது எனக்கே என் மேலே ஒரு பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்கும் அந்த தேடுதல் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வகுப்புக்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய வேலையை ஒட்டுமொத்த ஈடுபாட்டுடன், முழு ஈடுபாட்டுடன் உங்களை ஒட்டுமொத்தமாக அர்ப்பணித்து டோட்டல் சரண்டரிங் சென்ஸ் நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த வேலையை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. எந்தவித குற்றச்சாட்டும் இல்லாமல், எந்தவித குறையும் இல்லாமல், ஆக சிறந்த நிறையோடு அந்த வேலை முடிஞ்சிடும். அப்போனா உங்களை விட வேறு யாராலையுமே பணத்தை ஈர்க்க முடியாது. பணக்காரர்களில் 2 டைப்பாக பணக்காரங்க, ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறவங்க, திருடி சம்பாதிக்கிறவங்க ஒரு வகை, உழைச்சி சம்பாதிக்கிறவங்க ஒரு 98% வச்சுங்க, 2% தான் திருட்டு போயிலுங்க. அது எது வேணால் எடுத்துக்கலாம். வாஸ்து சொல்லி ஏமாத்தினவன் சொல்லலாம், ஜோதிடம் சொல்லி ஏமாத்துறவங்க, இது மாதிரி என்ன வேணால், இப்போ கலப்படம், மண் விற்கிறேன், ஜல்லி விற்கிறேன், ஏதோ ஒரு விஷயம், இதெல்லாம் பொய் சொல்லி இடம் வைக்கிறது, புரோக்கர்ஸ், you name any thing, எல்லா பிஸ்னஸ்லேயுமே இது சீட்டிங் உண்டு. அதெல்லாம் விட்டுருவோம், நமக்கு அது மேட்டர் இல்லை. அந்த 98% இருக்காங்க பார்த்தீங்களா சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் பீப்புள். அந்த பிஸ்னஸ் பீப்புளோட லாஜிக் தான் அவங்க அடாப்ட் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி தான் நமக்கு இன்றைய தேவை. நீங்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் உழைப்பு, அவங்களுடைய 3 தாரக மந்திரத்தில் முதல் விஷயம் உழைப்பு, ரெண்டாவது உழைப்பு, மூணாவது உழைப்பு. இந்த உழைப்பை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இல்லை. அது போல் உழைத்து வரக்கூடியவர்களுக்கு பணம் தங்குகின்றது. ஆனால் அதில் வந்து தோக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி 3 சிந்தனையே உழைப்புன்னு இருக்கும்போது பொண்டாட்டி விட்டுறாங்க, பிள்ளைங்களை விட்டுறாங்க, பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணது, பையன் சரியாக படிக்கல, ஒய்ஃபு வீட்டை சரியாக மெயின்டைன் பண்ணல, அது சினிமா பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட சுற்றிட்டுருக்கு, அந்த கிளப்பு இந்த கிளப்புன்னு சுற்றிட்டுருக்கு, இது மாதிரி சில விஷயங்களை நான் பார்க்கின்றேன்.
அந்த பேலன்ஸ், இது இம்பேலன்ஸு பேலன்ஸ் பண்ணி வந்து கொண்டு போகிறான் பார்த்தீங்களா ஒரு ஆண்டர்பிரனர், ஒரு பிஸ்னஸ் மேன். அவன் வந்து அடுத்த தளம் அடுத்த தளம் அடுத்த தளம்னு ஈஸியாக ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்காங்க. அங்கே பிள்ளைங்க ஒழுங்காக படிக்குது, பிள்ளைங்க ஒழுங்காக கல்யாணம் பண்ணுது, அவங்க வீட்டில் ஒழுங்காக திருமணம் நடக்குது, சாரி ஒழுங்காக குழந்தை பிறக்குது, எந்த வித குறைகளும் இல்லாமல். அங்கே வந்து பணம் குறித்த மனமாச்சரியங்கள் இல்லை, எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம், ஆனால் வந்து கட்டுக்குள் இருக்கக்கூடிய செலவு, தேவையில்லாத செலவை யாருமே பண்ணுறதில்ல. யார் வேணால் எடுத்துக்கலாம் பணத்தை, ஆனால் வந்து எந்த நேரத்துலையுமே பணம் குறையிறதில்ல. எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், எந்த நேரத்துலையுமே பணம் எவ்வளோ எடுத்தாலும் குறையாத அளவுக்கு பணம். இதெல்லாம் வந்து காரணம் அந்த பேலன்ஸ் லைஃபு. அப்போ நீங்களும் வந்து அந்த 98% நின்று நேர்மையான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான ஒரு சிறந்த வாழ்க்கையை முன்னெடுக்கணும்னா இந்த பேலன்ஸ் லைஃப் மட்டும் நீங்கள் கொண்டு போங்க. ஒய்ஃப் is life, wife தான் நம்ம மணி, ஒய்ஃப் ஹாப்பினா லைஃப் ஹாப்பி, இதெல்லாம் ஓகே. ஆனால் ஒய்ஃப் மட்டும் லைஃப் இல்லைல்ல. ஒய்ஃப் மட்டும் நீங்கள் ஹாப்பியாக வச்சுன்னா பிள்ளைங்க தரதலையாக சுற்றுது அப்படின்னு சொன்னால் வீடு மகிழ்ச்சியாக இருக்குமா? அம்மா கோவத்தோடு இருக்காங்க, அப்பா கோவத்தோடு இருக்காங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கோவத்தோடு இருக்காங்க, உங்கள் ஒய்ஃபை மட்டும் ஹாப்பியாக வச்சா சரியாக இருக்குமானா? இதுதான் பேலன்ஸ் ஒரு டெக்னிக்கு. இது ஈஸியாக பண்ண முடியும். இது யாரால் பண்ண முடியும்? இதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே இந்த தகுதி இருக்குது, எல்லாராலையுமே இது பண்ண முடியும். ஸோ அந்த பேலன்ஸ் ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து உங்களுக்கு கைவசத்துக்கு உங்கள் கைக்குள்ளே இருக்கிறதுக்கு அந்த பேலன்ஸ் லைஃப் ஸ்டைலில் வந்து நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அதை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், செயல்படுத்தணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம், நன்றின்ற ஒரு வார்த்தை தான். நன்றியோடு இருங்க, உச்சக்கட்ட நன்றியோடு இருங்க. அதாவது கம்பேரபிள், அன்கம்பேரபிள் கிராட்டிடியூடு சென்ஸு அதோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இது யாராலுமே கம்பேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உடம்பு, உடல், பொருள், ஆவி எல்லாமே ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு அணுவும் நன்றியோடு இருந்தீங்கன்னா அதோடைய விளைவுகள் வேறு. நீங்கள் அது குறித்து எதை நீங்கள் அதை நன்றியோடு மட்டும் இருக்க பழகிடுங்க, அது எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்துடும். நன்றிக்கு பேஸ் வந்து பங்க்சுவாலிட்டி தான். ஸோ நேரம் குறித்த அறிவோடு இருக்கும்போது நன்றி உணர்வுன்றது வந்துடும். அப்புறம் உதவி பண்ணக்கூடிய ஆசை வந்துடும், மன்னிக்கக்கூடிய கிரட்ஜு, அந்த வன்மம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொண்டு போக தெரியும். இதெல்லாம் வந்துருச்சுன்னா புறம் பேசக்கூடிய விஷயம் வந்து இடத்துல இல்லாமல் போயிடும். இதோட வேறு மனிதனுக்கு என்ன ஆகும்? அப்போது நீங்கள் பொய் சொல்லாத ஒரு மனிதனாக மாறிடுவீங்க. நமக்கும் கடவுளுக்கும் உள்ள பெரிய வேறுபாடு பொய் தான். அப்போ நீங்கள் பொய் என்ற ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்களும் கடவுளும் ஒன்றாயிடுறீங்க. நீங்களும் கடவுளும் ஒரே ஃப்ரீக்குவன்சி. கடவுள் தான் வந்து அன்பு, கடவுள் தான் பணம், எல்லாமே கடவுள் தான் அப்படின்னும் போது உங்களுக்கு அன்பு அதிகமாக வேணுமா நீங்கள் எடுத்துக்கலாம், பணம் அதிகமாக வேணுமா எடுத்துக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் எதை வந்து விதைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் பெறுவீர்கள். இங்கே வந்து விதைக்க கூட வேண்டாம், எண்ணினாலே போதும். நம்ம வந்து நன்றியோடு இருக்கணும், கர்வத்தோடு இருக்கக்கூடாது, உதவி மனப்பான்மையோடு இருக்கணும், மன்னிக்கூடிய மனப்பான்மையோடு இருக்கணும், பங்க்சுவலாக இருக்கணும், புறம் பேசக்கூடாது. இந்த விஷயங்கள் வந்துட்டாலே நீங்கள் பொய் சொல்லக்கூடிய குணாதிசயம் உங்களை விட்டு போயிடும். பொய், இதுதான் இன்றைக்கி நான் வகுப்பில் சொன்னேன். இந்த பொய் சொல்லக்கூடிய குணாதிசயம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்களும் கடவுளும் ஒன்று, கடவுளும் நீங்களும் ஒன்றாயிட்டிங்கன்னா கடவுள்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அப்போ கடவுளை ஏன் நம்ம கடவுளும் தூக்கி வச்சு கொண்டாடுறோம்? அவர் அன்பானவர், கருணையானவர், ஞானமானவர், அறிவானவர், அழகானவர், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம், பொறுமையானவர்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா அப்போ உங்க கூட எவனா சண்டை போடுவானா? இப்போ சொக்கலிங்கம் வந்து இப்படி நல்லா மறு வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிட்டு அருவாளை வச்சுட்டு ஏய் நான் பாலு தேவன் அப்படின்னு சொன்னால், இன்னொருத்தன் வந்து நான் வந்து ராமசாமி கோனார்னு கத்தியோட நிற்பான், இன்னொருத்தன் நான் வந்து வெற்றிவேல் நாடார்னு ஒருத்தன் நிற்பான், ஏதோ ஒருத்தன் ஏதோ ஜாதியை சொல்லி நிற்பாங்க. அதுக்கு பதில் நீங்கள் சாந்த சுரூபியாக மாறிட்டீங்கன்னா உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணுன்னு ஒருத்தவங்க தோணுதுன்னா அங்கே எங்கே சண்டை இருக்குது, எங்கே சச்சரவு இருக்குது, எங்கே ஜாதி இருக்குது, எங்கே மதம் இருக்குது, எங்கே இனப்பிரிவு இனப்பிரிவுகள்லாம் இருக்குது, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் சாந்த சுரூபியாக மாறும்போது, அமைதியாக மாறும்போது, இந்த பணக்காரருடைய பெரிய குணாதிசயமே அவங்க அமைதியாக மாறிடுறாங்க. இப்போ 10 பணக்காரில் ஒருத்தன் வந்து கெட்ட வார்த்தை பேசலாம், ஒருத்தன் வந்து ஓ ஓன்னு கத்திட்டு இருக்கலாம், மிச்சம் 9 பேர் அமைதியாக இருக்காங்க. அந்த அமைதி வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக எப்போதுமே நிரந்தர வெற்றிக்கு நீங்கள் சொந்தக்காரன் ஆகிடுறீங்க. ஆனால் என்னன்னா, இது போல் ஒரு சூழ்நிலைலாம் வந்ததுக்கப்புறம் எங்கே அந்த கடவுளாக மாறிட்டோம் பிறகு கூட சில இடத்துல அந்த ஃபெயிலியர்ஸ் இருக்குது, நல்ல விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா அந்த கொடுக்குற பழக்கத்தை அவங்க மறந்துடுறாங்க. அந்த உதவின்னு ஒரு விஷயம் சொன்னால் பார்த்தீங்களா, அது கணக்கு பார்த்து கொடுக்கக்கூடாது. இந்த கர்ணன் கதை தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கர்ணனும் கொடையாளி, அர்ஜுனனும் கொடையாளி. கிருஷ்ணன்ட்ட அர்ஜுனன் கேட்குறான், நாங்கள் 2 பேரும் கொடையாளி தான், ஆனால் கொடையாளி என்றாலே இந்த உலகம் கர்ணனை தூக்கி வைத்து கொண்டாடுகின்றது, நான் எந்த அளவுக்கு மட்டும் ஏன் என்னை போய் வந்து மக்கள் கொண்டாட மாட்டாங்கன்னும் போது ஒரு தங்க மலையை காண்பித்து, இதை நீ எடுத்துக்கோ, இன்றைக்கி உனக்கு வந்து ஒரே வேலை தான், இந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே இந்த தங்க மலையை கொடு அப்படின்னு சொல்லி, இந்த தங்க மலையிலேருந்து எவ்வளோ தங்கத்தை கொடுக்க முடியுமோ கொடுன்னு சொல்லிட்டு அர்ஜுனனும் ஒரு 1,00,000 பேரை போட்டு நோண்டி நோண்டி மக்களுக்கு அவங்க கையால் கொடுத்துட்டே இருப்பான். கிருஷ்ணன் வந்து, நீ சரி நீ என்ன கொடுத்துட்டியாண்ணே? இல்லை இல்லை என்னால் முடியல, கை காலெல்லாம் சோர்ந்து போச்சு, என்னால் கொடுக்க முடிஞ்சது கொடுத்துட்டேன், நான் ஒன்று கூட நான் வச்சுக்கல கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது, சரி நாளைக்கு வா, அந்த கதையை ஒன்று கேட்ட கேள்விக்கு நாளைக்கு பதில் சொல்கிறேன். கர்ணனை கூப்பிடுவார். இவனை வந்து ஒளிஞ்சிருக்க சொல்லுவார் அர்ஜுனனை. கர்ணா, இந்த மலை என்ன மலை தெரியுது? ஆமாம் தங்க மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே நீ ஒன்று பண்ணு, இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் அந்த மலையை பிரித்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கர்ணனை வந்து நொடி பொழுது கூட தாமதிக்காமல் யார் எங்கேன்னு கூப்பிட்டு அந்த மேளம் வச்சு சத்தம் போட்டு எல்லாம் ஊரை கூப்பிடுவாங்க இல்லையா, அந்த தண்டோரா போடுறவங்களை கூப்பிட்டு எல்லாம் அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் சொல்லிவிடு, இன்றைக்கி காலைல 6:30 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே இந்த தங்கமலை இருக்க தங்கத்தில் நம்ம மக்களை வெட்டி எடுத்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். அதுதான் தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வேறுபாடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மேளம் போட்டு சொல்லும்போது கூட அது கர்ணன் சொன்னான்னு அவங்க எங்கேயும் சொல்ல மாட்டான், மக்களை எடுத்துக்க சொல்லுன்னு சொல்லிவிடுவான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து இவன் நான் தான் கொடுக்கணும் தான் கொடுக்கணும், அப்போ தானம்ன்ற ஒரு தாட் வந்துடுது, அப்போ அவன் வேஸ்ட்டாக போயிடுறான். அப்போ நம்ம வந்து கர்ணனாக மாறணும். கேட்டு கொடுக்காமல் இருப்பது, கேட்காமலே கொடுப்பது, ரெண்டு வித்துக்கும் உள்ள வித்தியாசம். நான் என்ற அகம்பாவத்துடன் கொடுப்பது, அங்கே கொடுக்கும்போதே யாருன்றது தெரியாமலே கொடுப்பது, இந்த ஒரு விஷயந்தான் மக்கள்கிட்ட மிஸ்ஸிங். அப்போ நாம் வந்து ஒரு பெரிய ஒரு ரீச்சுக்கு போகணும், யாரும் தொடாத உயரத்தை நாம் தொடணும், யாரும் தொட முடியாத உயரத்துக்கு நாம் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொடுக்க பழகுங்கள். இந்த உலகம் கெடுப்பவனுக்கு அல்ல, கொடுப்பவனுக்கு தான் இந்த உலகம். நீங்கள் கொடுத்து பாருங்களேன். நான் இன்றைக்கும் வகுப்பில் ஒரு விஷயம் சொன்னேன், உலகத்தில் எதிராக போதன்னா விளிம்பு நிலையில் இருக்கின்ற ஒருவனை இந்த உலகமே தூக்கி வைத்து பூஜிக்கிற அளவுக்கு, கொண்டாடுற அளவுக்கு நீ ஒரு ஒரு லைஃப்பை மாற்ற முடியுதுன்னா அது கொடுக்கக்கூடிய போதையை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த போதனையும் அத்தனை போதையும் சேர்ந்தாலும் கொடுக்க முடியாது. உலகத்தில் அத்தனை போதையும் ஒன்றா சேர்த்து ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை வாழ்க்கையோட உச்சாணி கொம்பில், வெற்றி கொம்பில் நிற்க வச்சுட்டு ரெண்டுத்தையும் சமன்படுத்தி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உச்சாணி கொம்பில் ஒன்றுமே இல்லாமல் விரக்தியோட விளிம்பில் இருக்கக்கூடியவன், தான் ஏன் உயிர் வாழணும்னு இருக்கக்கூடியவன், அவனை வந்து ஊரே கொண்டாடுற அளவுக்கு, ஊரே வணங்குற அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் நிறுத்துருவீங்க பார்த்தீங்களா? அந்த போதை ஈக்குவல் ஆகாது, அந்த போதை வேறு லெவல். அப்போது அது போல் ஒரு ரீச் உங்களுக்கு வரணும். அது போல் ஒரு 4 பேரை, 40,000 பேரை, 4,000 பேரை, 400 பேரை, ஒரு ஒருத்தனை 2 பேரை யாராவது ஒருத்தனை வாழ்ந்ததுக்கு உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் கொடுப்பனால் தான் அதை பண்ண முடியும். நான் என்ற சிந்தனை இல்லாமல் கொடுப்பனால் தான் அதை பண்ண முடியும். இது எதனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயம் நான் வந்து இன்றைக்கி ரொம்ப அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன்னா, இன்னைக்கு கொடுப்பதற்கு யாருமே இல்லை, ஆனால் எல்லாருக்குமே கொடுப்பதற்கு நிறைய இருக்கின்றது. அன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஆண்டாள் கோயிலெலாம் தங்கம் திரட்டும் போது அன்றைக்கி யாருமே எனக்கு தெரியாது. ஆனால் கொங்கு மக்கள், நான் எவ்வளோ விஷயங்கள் அவங்களோட கருத்து மாறுபாடு இருந்தாலும் அந்த மக்களோட அன்பு சகோதரி சூலூரை சேர்ந்த மயிலாத்தாள் அவர்கள் தங்க விமானம் தங்கம் கொடுக்கணும் போது முதல்ல 8 கிராம் நான் கொடுக்குறேன்ட்டு சரியாக 7:48 மணிக்கு இரவு வந்து டிவியில் ஆன் லைவில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்களோட வாய் முகூர்த்தம், அவங்களுடைய அந்த அந்த கைராசி, அந்த மக்களை வந்து அந்த மக்களை க்யூவில் நின்று குவிச்சிட்டாங்க அந்த தங்க விமான திருப்பணிக்கு. ஆனால் அன்றைக்கி எனக்கு எந்த ஒரு பின்பலமும் கிடையாது. அன்றைக்கி வந்து நான் சொன்னாலும் பண்ணுவானா பண்ண மாட்டானா, உண்மையிலேயே இது நடக்குதா நடக்கலையான்னு கூட ஒரு சந்தேகங்கள் ஆயிரக்கணக்கான பேருக்கு இருந்துக்கலாம். இருந்தாலும் அதையும் மீறி மக்கள் கொடுத்தார்கள். இன்றைக்கி 15 வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் கிடையாது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக எல்லாருமே கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஃபினான்ஷியலாக அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபினான்ஸ் ஒரு பெரிய விஷயம் இல்லை, மணி ஃப்ளோ என்கிட்ட பெருசாக இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் கொடுப்பதற்கான எண்ணம் குறைஞ்சு விட்டதாக நான் கருதுகின்றேன். சில பல விஷயங்களை கூர்ந்து கவனிக்கும்போது ஸோ உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமான பிரம்மாண்டமான பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம யாரை வேணால் கெடுத்துக்கலாம், கெடுக்கும்னு நினச்சிருக்கலாம். எண்ணத்தால் கூட நம்ம அந்த எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்றத ஒரு ரப்பர் வச்சு அழிச்சிட்டு இந்த வாழ்க்கையை கெடுப்பதற்கில்லை, கொடுப்பதற்குன்ற ஒரு செடிக்கு ஒரு விதைக்கு தண்ணி ஊற்றி அதை செடியாக்கி மரமாக்கி நாமும் அந்த மரத்திற்குரிய பழங்களை எடுத்து சாப்பிட்டு அடுத்தவங்களையும் சாப்பிட விடுவோம். அந்த எண்ணம் இந்த உலகம் எங்கும் பரவட்டும். பரவுற பட்சத்தில் அன்புன்ற ஒரு ஒத்த போர்வைக்குள்ளே நம்ம எல்லாருமே வந்துடுவோம். ஆகையால் நாம் எல்லோருமே அன்பு செய்வோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு கொடுக்கறதுக்கான கதவுகளை பெரிதாக திறந்து விடுங்கள். தாய் கொண்டு வந்ததே நோய் கொண்டு போயிடும். இன்றைக்கி உங்கள்கிட்ட பணம் இருக்கும், ஆனால் நாளைக்கு ஒரு கொரோனா மாதிரி ஒரு நோய் வந்தோன்னா அந்த பணத்தை வச்சு ஒன்றும் இல்லை. ஒரு பெரியவர்லாம் திருவான்மியூரில் தூக்கி போட்டு போனார் கட்டுக்கட்டாக பணத்தை அந்த கொரோனா டைமில் எல்லாம் எடுத்துங்க, இந்த பணத்தால் என்ன யூஸ்ன்னு சொல்லிட்டு. இன்னொரு கொரோனா ஒத்த நோய் வராதுன்னு ஏதாவது யாராவது எழுதி கொடுக்க முடியுமா? 2019 கொரோனான்னு சொல்லி தான் நமக்கு தெரிஞ்சிருக்காது. 2020 கொரோனாவில் நம்ம பாதிக்கப்பட்ட பிறகு தான் கொரோனா, அதில் எவ்வளோ பேர் உயிர் போச்சு, லட்சக்கணக்கான மக்களோட உயிர் போச்சு. அது பாதிப்பு வந்ததுக்கப்புறம் தான் கொரோனான்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அதுக்கு ஒத்த இன்னொரு நோய் வந்து இந்த பூமியை நிச்சயமாக ஆட்கொள்ளும். இன்னும் ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேரை கொல்லும். அது வந்து ஒரு சைக்கிள். ஒரு ஒரு டைம்லேயும் ஒரு ஒரு உயிர்கொல்லி நோய் வரும். அது வந்து இயற்கை முரண்பாடுகளை சமன் செய்ய இந்த விஷயம் இயற்கையால் பிரபஞ்சத்தால் ஒரு டிசைன் செய்யப்பட்ட ஒரு விஷயம். அது நடந்து நாம் உயிர் போய் நாம் பணம் யார்கிட்ட இருக்குது எங்கே போகுதுன்னெலாம் தெரியாமல் நாம் வந்து வரும்போது ஒன்றும் இல்லாமல் வந்தோம், போகும்போதும் ஒன்றும் இல்லாமல் போக போகிறோம். இந்த 6 அடி மண்ணு கூட நமக்கு சொந்தம் இல்லைன்ற ஒரு உணர்வோடு இன்றைக்கே கொடுக்க பழகும். உங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தன் படிப்பு கஷ்டப்படுவான், அவனுக்கு கொடுங்க. உங்கள் ஊரில் ஒரு ஆக சிறந்த ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலில் வந்து சாக்கடை தண்ணி கலந்துட்டுருக்கும். போராடி ஒரு 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்து அந்த குளத்தை சீர்படுத்துங்கள். உங்கள் ஊரில் வந்து இருக்கக்கூடிய கோவிலில் வந்து கருவேல மரங்களும் கண்ட கண்ட செடிகளும் போதை கூடாரமாக சில இடங்களும் இருக்கக்கூடும். மனதை வளப்படுத்தி கொண்டு, திடப்படுத்தி கொண்டு, உங்களுடைய பலத்தையும் அதிகரித்து கொண்டு, கொஞ்சம் நம்ம கையில் இருக்க செலவை, அது தாலியை கூட விற்றுங்க, ஒன்றும் தவறில்லை. சிவன் தொண்டுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணலாம், தவறு கிடையாது. என் கண் முன்னால் இது மாதிரி கொடுத்தவங்களாம் இன்றைக்கி ஓகோன்னு இருக்காங்க. பண்ணுங்க, இதை முன்னெடுத்து பண்ணுங்கள். அன்னதானம் எங்கே எல்லா இடத்துலையும் செழிக்கட்டும். எல்லா இடத்துலையுமே வந்து நமச்சிவாயா அப்படின்ற ஒரு நாதம் ஓங்கி ஒலிக்கட்டும். சரவணபவா என்ற நாதம் எல்லார் காதுகளையுமே ரிங்காரிடட்டும். இந்து மதம் மிக சிறந்தது, யாரையும் அழிப்பதற்கான மதம் அல்ல என்கின்ற உண்மையை தமிழ்நாடு முழுவதுமாக நம்ம கொண்டு செல்வோம். நமக்கு இஸ்லாமியர் நம்ம சகோதரர் தான், கிறிஸ்துவர்கள் நம்ம சகோதரர் தான். அவங்க நம்மளை ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலன்றது விஷயம் கிடையாது. அவங்க ஏற்றக்கூடிய சூழ்நிலை வரும். நம்மளை சரிசமமாக அவங்க வந்து அப்பர், நம்ம வந்து லோயர்ன்ற மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து போய் நாம் அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கலைந்து இந்த இறைவன் ஏக இறைவன் எல்லாருக்கும் பொதுவானன்ற எண்ணம் உருவாகணும்னா நாம் அனைவருமே ஒன்றுபட்டு, இந்துக்களாகிய நாம் அனைவரும் ஒன்றுபட்டு, யாருக்கும் எதிராக பேசாமல், எந்த மதத்திற்கும் எந்த ஜாதிக்கும் எந்த ஒரு குறிப்பிட்ட தலைவருக்கும் எதிராக பேசாமல், நம்முடைய இலக்கு வந்து சைவ வைணவ திருத்தலங்களை மையமாக வைத்து இது ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவனாக நீங்கள் ஒவ்வொருவரும் மாறி அந்த பணிகளை முன்னெடுத்து செல்லும் பொழுது தமிழ்நாடு தலை நிமிரும். இந்த அரசியல்வாத அது என்றைக்கும் நடக்க போகிறதில்லை. நாம் மக்களாக முன் வந்து நடந்தால், நாம் வந்து அந்த விஷயத்தை முன்னெடுத்தால் தான் அது சத்தியமாக சாத்தியப்படும். நான் கண்கூடாக பார்க்குறேன், இது நிச்சயமாக நடக்கும். கண்கூடாக அந்த மாற்றத்தை இப்போது பார்க்கின்றேன், கண்கூடாக பார்க்க போகின்றேன் பிரம்மாண்டமான மாற்றத்தை. அதை வந்து அதுக்கு வந்து நாம் செய்ய வேண்டியது கொஞ்சம் நம்மளை டியூன் பண்ணி கொஞ்சமாக நம்மளை நல்ல விஷயத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஆளாக மாற்றிக்கணும். இன்றைக்கி கூட ஒரு நண்பருக்கு சொன்னேன் நான், ஐயப்பனை பிடிச்சிக்கியா, கழுகாசலமூர்த்தியை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் சொன்னார், நான் ஐயப்பனை வேண மாலை போட்டுட்டு போனேன், எனக்கு வேர்ல்ட்லேயே பெஸ்ட்டு சர்டிஃபிகேட் நான் சேல் பண்ணும்போது எனக்கு கிடச்சிது. கிட்டத்தட்ட 7 கண்ட்ரியோ 8 கண்ட்ரியோ அந்த டைமில் நான் போகிறேன், அது ஒரு பெரிய ஹானர் எனக்கு அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஒரு ஒரு பிரமிச்சு போயிட்டார், எப்படி அந்த ஐயப்பன் சொல்லிட்டு. அப்போது ஐயப்பன் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கேரளாவுக்கான சாமி இல்லை, அது தமிழ்நாடுக்கான சாமி. கேரளா என்ன வந்து மலையாளம் பேசுகிறாங்க, அவ்வளோதான். நமக்கும் அவங்களுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. நம்ம ஊர் பையன் இல்லை, நான் இங்கேருந்து போனவன் தான், அவன் ஒரு லாங்குவேஜ் பேசுகிறான். இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் என்னங்க வாங்க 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 சொல்லுங்க அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா, தமிழ் தானே அது. நீங்கள் இதே சென்னைக்கு போனீங்கன்னா என்ன வாத்தியார என்ன மச்சான் பேசணும் இல்லையா, எல்லாம் தமிழ் தான். அதுபோல் அவங்க கொஞ்சம் சொல்வடைகள் நாளடைவில் பிற ஆட்கள் வந்து போகிற இடத்துல ஒரு மொழி உருவாகி இருக்கலாம். தமிழுக்கான ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், ஒரு மொழியுடைய ஒரு ஆழ்ந்த வேர்கள் வந்து பிற லாங்குவேஜுக்கு இருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு அது இங்கிருந்து அங்கே போயிருக்குன்றதான் என்னுடைய யூகம், என்னுடைய இந்த நாலேஜ், என்னுடைய வட்டத்தில் இருக்கவங்க சொல்லக்கூடிய விஷயம். நல்ல நாலேஜபிள் பீப்புள். ஸோ அந்த வகையில் அவங்கெல்லாம் வந்து நம்ம போட்டியாளராக நினைக்காம அந்த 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 மக்கள்கிட்ட, கேரளா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தையும் கர்நாடகா மக்கள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தையும் எல்லாத்தையும் ஒன்று கொண்டு வந்து நம்ம வந்து ஒரு மாறுபட்ட சமுதாயம் படைக்கணும். குறிப்பாக ஐயப்பன்றது வந்து நீங்கள் கேரளாவில் போய் நம்ம சாமியாக கும்பிட்டாலும் அந்த ஐயப்பன் வந்து தமிழ்நாட்டுக்கான சாமி, அது வந்து நம்ம ஊருக்கான சாமி, தூத்துக்குடி அண்ட் திருநெல்வேலி வட்டாரத்துக்கான சாமி வந்து அந்த சாஸ்தா தான். அப்போ எல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றாக தானே இருந்தது. ஸோ நீங்கள் திருப்பி திருப்பி எது பார்த்தாலும் அது திருப்பதி பெருமாள் அப்படின்னா, பெருமாள் வந்து சென்னை மாகாணமாக இருந்தப்போ அங்கே இருக்கார். அது தமிழ்நாட்டுக்கான சாமி தான், அது வந்து ஆந்திராக்கான சாமி கிடையாது. இன்றைக்கி சுப்பிரபாதம் வந்து ஹிந்தியில் பாடிட்டு இருக்காங்க, தமிழில் தானே பாடுறாங்க. 4000 திவ்ய பிரபந்தம்னா வந்து சான்ஸ்கிரிட்டில் இருக்காது. 4000 திவ்ய பிரபந்தம் பின்னாடி தான் வேதம் வரணும், வேதம் முதல் கிடையாது. 4000 திவ்ய பிரபந்தம் தான் முதல்ல. நீங்கள் கோஷ்டி ஆகும்போது பார்க்கலாம், பிரபந்தம் தான் முன்னாடி பாடுவாங்க, வேதம் பின்னாடி தான். அப்போ தமிழ் தான் ஆல்வேஸ் நம்பர் 1 அப்படின்றத புரிஞ்சுங்க. நாம தான் வந்து சைவம், நாம தான் வைணவம், நம்ம ஊர் தான் எல்லாத்துலேயுமே பெஸ்ட் அப்படின் போது நம்ம ஊரில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரோம்னா கொடுக்க பழகுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கியம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. இது ரொம்ப எமோஷ்னலான ஒரு வீடியோ, இதுக்கு ரீசன் இருக்குது. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த ஆண்டாளுக்கு தான் இன்னொரு முறை நான் thank பண்ணோம். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. என்ன சொல்கிறது, இன்னொரு சின்ன விஷயம் வந்து நிறைய பயணமும் படுங்கள், நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு பயணப்படுங்கள். வருஷத்தில் ஒரு 365 நாள்னா 15 நாள் 20 நாள் வந்து அந்த ஆன்மீக சுற்றுப்பயணத்துக்காக நேரத்தை ஒதுக்குங்க. வேலை பார்க்கணும், போய் தின்னணும், ஹோட்டலில் போய் தின்னணும், வெளிநாடு போகணுன்னா கிடையாது. தமிழ்நாட்டிலே பார்க்கறதுக்கு 100 விஷயங்கள் இருக்குது, இந்தியாவில் பார்க்கறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குது. ஸோ இதையும் மனசில் வச்சுங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.